ஹலோ ஆல், இப்போல்லாம் குட்டீஸ் ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே காஃபி டீ எதுவாக இருந்தாலும் குடிச்சு முடிச்சிருவேன். அவங்க முன்னாடி குடித்தோன்னா எங்களுக்கு மட்டும் தரமாட்டீங்க, நீங்கள் மட்டும் குடிக்கிறீங்களான்னு சொல்லி 1000 கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு காஃபி டீ ரெண்டையுமே ஸ்டாப் பண்ணியாச்சு. நானுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பேன். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் அந்த சாயந்தரம் நேரம் ஆச்சுன்னா ஒரு கப் காஃபி குடித்தாதான் அன்றைக்கி day கம்ப்ளீட் ஆனது மாதிரி இருக்கும். குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் பாலில் நட்ஸ் பவுடர் இல்லைன்னா மால்ட்டு மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பேன். நேற்று rava payasam செஞ்சுருந்தேன். நெய்யில் 1/4 கப் ரவையை நல்லா வறுத்துட்டு 3/4 கப் தண்ணி சேர்த்து ரவை நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 கப் பால் சேர்த்துட்டு இப்போது ரவை அளந்து அதே கப்பில் சுகர் அளந்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நெய்யில் திராட்சை முந்திரி பொரிச்சு சேர்த்தோன்னா சூப்பரான rava payasam ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் இந்த ரவை சேமியா இந்த ரெண்டையும் உப்புமா மாதிரி செஞ்சு கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டோம். ஏன் நான் கூட சாப்பிட மாட்டேன். அதே இந்த மாதிரி ஸ்வீட்டாக ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடுவோம். நைட்டு டின்னருக்கு ராகி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மல்லி இலைன்னு சொல்லி கையில் கிடச்சது எல்லாத்தையும் போட்டு ஒரு கதம்பு சட்னி மாதிரி ரெடி பண்ணி நைட்டு டின்னர் சூப்பராக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.